ஹாய்! இன்னைக்கு வந்து ஷாம்பூ மேக்கிங் டிப்ஸ் தான் வந்துட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிறைய பேர் என்கிட்ட வந்து ஷாம்பூ மேக்கிங் கிளாஸ் கற்றுக்கிட்டு சூப்பராக வந்து கற்று முடிச்சிட்டீங்க, பண்ணிட்டும் இருக்கீங்க. அண்ட் அவங்கெல்லாம் கேட்ட கொஸ்டின், பேபி ஷாம்பு எப்படி பண்ணுறது, அதுக்கு தனி கிளாஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அண்ட் இன்னும் சில பேர் பேபி ஷாம்பு ஒர்க் ஷாப் அவைலபிளாக இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இதுக்குன்னு தனியாக நீங்கள் வந்து போய் படிக்கணும் அப்படின்றது வந்துட்டு அவசியம் இல்லை. அண்ட் இந்த ட்ரை ஸ்கின்னுக்கு, ஆயிலி ஸ்கின்னுக்கு இந்த மாதிரிலாம் எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்றது ஷாம்பு மேக்கிங் டிப்ஸ் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பேபி ஷாம்பூன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இப்போ வந்துட்டு இந்த நம்மளோட இன்க்ளூடிங் என்னோடய கிளாஸில் நான் சொல்லிக் கொடுத்த சர்ஃபெக்டன்ட் எல்லாமே ரொம்ப வந்துட்டு ஸ்கின் அண்ட் ஸ்கேல்ப் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடியது. பேரபன், சல்பேட், சிலிக்கான் இந்த மாதிரி வந்துட்டு SLS, SLES இந்த மாதிரி ஹார்ம்ஃபுல்லான சர்ஃபெக்டன்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ப்ரிப்பேர் பண்ணக்கூடியது தான் வந்துட்டு நம்ம கிளாஸில் வந்து நம்ம சொல்லிக் கொடுத்துருப்போம். ஸோ அதுதான் வந்து நம்ம ப்ரிப்பேரும் பண்ணுவோம். ஸோ அதுலேயே வந்து ஃபார்மிங், அதாவது இப்போ நம்ம சர்ஃபெக்டன் வந்துட்டு இவ்வளோ இவ்வளோ பர்சன்டேஜ் எடுப்போம் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம இவ்வளோ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்ம எடுப்போம். திக்னிங்காக இருக்கட்டும், ஃபோமிங்காக இருக்கட்டும், கிளின்சிங் ப்ராப்பர்ட்டிக்கு இவ்வளோ இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்றது இருக்கும். ஸோ அதை வந்து எடுப்போம் இல்லையா? நம்ம அடல்ட்டுக்கு யூஸ் பண்ணுறதை விட அந்த பர்சன்டேஜை கம்மி பண்ணிக்கணும். பேபி ஷாம்புக்கு வந்துட்டு இவ்வளோ பர்சன்டேஜின்ட்டு கம்மி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஜென்ரலாக ரொம்ப மைல்டாக இருக்கும். ஸோ பேபி ஷாம்புக்கும் அந்த மாதிரி வந்து கொடுத்துக்கலாம். அண்ட் வந்து இப்போ ட்ரை ஸ்கேல்பாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து நான் எதை கொடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் ட்ரை ஸ்கேல்ப்பு, ட்ரை ஹேராக இருக்குது, ஃப்ரிஸியாக இருக்குது அப்படின்னா பேர்ல் டைப் ஷாம்பு வந்து சஜஷன் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. மற்றபடி யூஸ்வலாகவே நீங்கள் கிளியர் டைப் ஷாம்புவே வந்துட்டு யார் வேணாலும் என்ன வேணாலும் கொடுக்கலாம். அண்ட் முக்கியமாக வந்துட்டு நிறைய பேர் கேட்டது, எனக்கு வந்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் லெவல் ஷாம்பு பண்ணணும், அதாவது கொஞ்சம் வந்துட்டு ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணி பண்ணுறது, ப்ரோட்டீன் ஷாம்புலாம் பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து சில பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்லரில் யூஸ் பண்ணக்கூடிய ரொம்ப ரிச்சாக இருக்கக்கூடிய ஷாம்பு. இப்போ நார்மலாக நம்ம வந்து ரெடி பண்ணுறதுனாலும் பண்ணலாம். நம்மளோட ஹேர் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது, ரொம்ப ஃப்ரிஸியாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக அதை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை கண்டிஷ்னரும் யூஸ் பண்ணி ஷாம்புவும் அட்வான்ஸ் லெவலாக யூஸ் பண்ணாமல் ஒரு ஷாம்பூவில் நீங்கள் வந்து கொண்டு வர முடியுமானா முடியும். இது நான் என்னோடய ஷாம்பு மேக்கிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அதையே நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு செய்ய தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து எசென்ஷியல் ஆயில் ஆட் பண்ணுவோம் இல்லையா ஷாம்பு மேக் பண்ணுறது. ஸோ அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் நார்மலாக கோகோனட் ஆயிலோ, செசாமி ஆயிலோ, கேஸ்டர் ஆயிலோ இவ்வளோ பர்சன்டேஜ்னு இருக்கும். எசென்ஷியல் ஆயில் எப்படி 1% லைக் 100 கிராமுக்கு 1 கிராம் ஆட் பண்ணுவீங்க, அந்த மாதிரி ஆட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஷாம்பு கிளின்சிங்க்கு கிளின்சிங்கும் கொடுக்கும், ஒரு மாய்ஸ்சரும் உங்களுக்கு கொடுக்கும். ஓவராக உங்களோட ஹேர் வந்து ட்ரை ஆக்காமல் சாஃப்ட் அண்ட் சில்காக ஸ்மூத்தியாக வச்சுக்கிறோம். அண்ட் ஹேர் ஃபாலையுமே வந்துட்டு உங்களுக்கு ப்ரிவென்ட் பண்ணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அட்வான்ஸ் லெவலில் பண்ணணும் அப்படின்னா அது நிறைய ப்ரோட்டீன்ஸ் ஆட் பண்ணி நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த அட்வான்ஸ் லெவல் பேசிக் லெவலில் நம்மக்கிட்ட வந்துட்டு கிளாஸஸுமே அவைலபிளாக இருக்குது. ஓகே, அண்ட் அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்துட்டு உங்களுக்கு ட்ரை ஸ்கேல்பாக இருக்குது, ஸ்கேல்ப் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ட்ரையாக இருக்குது அப்படின்னா ஷாம்பு நம்மளுக்கு கிளின்சிங் ப்ராப்பர்ட்டி தான். ஸோ அவங்களுக்கும் வந்து அந்த சர்ஃபெக்டன்ட் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. ஏன்னா இன்னும் வந்து ஸ்கேல்ப்பை வந்து ட்ரை ஆக்கி விட்டுரும். ஸோ நம்ம என்ன தான் ஆயில் அப்ளை பண்ணாலும் குளிக்கும்போது நம்மளுக்கு ட்ரை ஆக்கும்போது அது வந்து டெப்த்தில் இறங்கி ஒர்க் பண்ணும்போது அப்படியே வந்து ஹேர் ஃபால் ஆகுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் முக்கியமாக இந்த வின்டர் சீசன்லலாம் என்ன தான் வந்து நம்ம இது பண்ணாலுமே ஹேர் ஃபால் வந்து நீங்கள் ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் நேச்சுரலான ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலுமே ஃபால் ஆகும். ஸோ இந்த வின்டர் சீசனில் நான் நார்மலாகவே இன்னும் நம்ம ஸ்கேல்ப் வந்து ட்ரை ஆகும். அதனால் நீங்கள் வந்து அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஃபார்மேஷன் வந்து மாற்றிக்கிறது வந்துட்டு ரொம்ப நல்லது. அண்ட் ப்ராடக்ட்டையுமே நீங்கள் வந்துட்டு இது பண்ணிக்கிறது, அந்த சர்ஃபெக்டன்ட்டோட அளவு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அண்ட் நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க இல்லையா இன்க்ரீடியன்ட்ஸ், அதாவது இந்த ஹைபிஸ்கஸ், அலோவேரா அந்த மாதிரி ரொம்ப ட்ரை ஸ்கேல்பாக இருக்குன்னா அவங்களுக்கு இந்த மாய்ஸ்சர் கொடுக்குற மாதிரி அடிட்டிவ்ஸை வந்து யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கும். அண்ட் இன்னும் வந்துட்டு இது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சில டைம்லலாம் வந்துட்டு ஷாம்பு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இச்சிங்காக இருக்கும் இல்லையா? ஸோ அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேண்ட்ரஃப் வந்து இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா டேண்ட்ரஃப் ரிலேட்டடாக வந்துட்டு ரெடியூஸ் பண்ணுறது ரிலேட்டடாக நீங்கள் எசென்ஷியல் ஆயில் வந்து சூஸ் பண்ணணும். ஸோ அந்த எசென்ஷியல் ஆயில் சூஸ் பண்ணும்போது நம்ம இவ்வளோ பர்சன்டேஜ்னு இருக்கும், அதுக்கு மேலே நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதுலேயுமே இந்த பெப்பர்மின்ட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த மின்ட்டு, இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நேச்சுரலாகவே ஒரு மாதிரி இச்சிங் தன்மையோட நம்ம கையில் பட்டாலே அரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் கம்மியான பர்சன்டேஜில் ஆட் பண்ணி நீங்கள் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. டேண்ட்ரஃபுக்கு நீங்கள் ஷாம்பு பண்ணுறீங்கன்னா அடிட்டிவ்ஸ் ஆட் பண்ணுறது போக அது கூட இந்த டீட்ரி எசென்ஷியல் ஆயில் போன வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு டேண்ட்ரஃபும் ரெடியூஸ் ஆகும். அண்ட் குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு டேண்ட்ரஃப் ஆயிலும் அப்ளை பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் எடுத்துக்க சொல்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஒரு ஷாம்பில் மட்டும் வந்து நம்மளால் full result hair fall control பண்ணி எல்லாம் பர்ஃபெக்டாக கொண்டு வர முடியாது. ஆயிலும் வந்து இது பண்ணணும். அண்ட் ஆயில் அப்ளை பண்ணால் மட்டும் பத்தாது, மசாஜ் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்துட்டு ஷாம்பு பண்ணுறோன்னு வைங்களேன். ஸோ ஷாம்பு பண்ணும்போது நிறைய பேர் வந்துட்டு கேட்குறது கண்டிப்பாக டிஸ்டில் வாட்டரில் தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக டிஸ்டில் வாட்டரில் தான் பண்ணணும். அண்ட் வந்து கலர்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, கலர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து ஹேர் ஃபால் வந்து ஆகுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அலோவேரா ஷாம்பு, நீம் ஷாம்பு நம்ம வந்துட்டு கலர்ஸ் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு ஹேர் ஃபால் வந்து ஆகாது, இன்ஸ்டண்ட்டாகவே ஆகாது. பட் நீங்கள் வந்து இந்த ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கேல்பாக இருக்குது அப்படின்னா மேபி அவங்களுக்கு ஃபால் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
இன்னொரு விஷயம், அந்த கலர்ஸ் ஆட் பண்ணியிருக்கிற ஷாம்புவை நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது கேன்சர்ஸ் நிறைய வந்து ஸ்கின் இஷ்யூ வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ரிசர்ச்லலாம் ப்ரூவன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் நான் கலர்ஸை வந்து கம்மி பண்ணுங்க அப்படின்ட்டு. நிறைய பேர் கலர்ஸ் ஆட் பண்ணி ஷாம்பு வந்து யூஸ் பண்ணுனா ஃபால் ஆகுமான்னு கேட்டிருந்தீங்க. இன்ஸ்டண்ட்டாக ஆகாது, பட் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆகும். பட் அது நம்மளுக்கு தேவையே கிடையாது இல்லையா, தேவையே இல்லாத ஒரு விஷயம். ஸோ இதை வந்து கீப் அப் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து எந்த இன்க்ரீடியன்ட் வந்து எனக்கு சூஸ் பண்ண தெரியலை அப்படின்ற மாதிரி, இப்போ லைக் டேண்ட்ரஃபுக்கு என்ன அப்படின்றது வந்து சூஸ் பண்ண தெரியலை அப்படின்ட்டு அதை நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அப்படி இல்லைன்னா ஒரு பெஸ்ட்டு இது வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி புக்லெட்டே உண்டு. கூகுளில் பார்த்தா கூட அந்த புக் இருக்கும், ஹேர்ப்ஸோட பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா உங்களுக்கு டேண்ட்ரஃப் வந்துட்டு என்ன ஹேர்ப்ஸ் யூஸ் பண்ணணும்னு தெரியலை, இல்லை உங்ககிட்ட ஒரு ஹேர்ப் இருக்குது, இப்போ நீம் இருக்குது, அதோட பெனிஃபிட் என்னன்னு தெரியணும் அப்படின்னா நீம் ஸ்கின் பெனிஃபிட்னு கூகுளில் போட்டிங்கனால அதோட பெனிஃபிட் வரும். ஆனால் எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க, இங்கே கூகுளில் காட்டுற எல்லாமே இல்லை வேறு ஏதாவது வெப்சைட்டோ ஆப்ஸில் காட்டுறது எல்லாமே அப்படியே அக்யூரேட்டாக இருக்கும் அப்படின்றது அப்படி நினச்சிட்டு மட்டும் இருக்காதீங்க. எக்ஸ்பீரியன்ஸில் சொல்லி கொடுக்குறதுக்கும் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இல்லைனா ஆயுர்வேதிக் புக்ஸே வந்துட்டு இருக்கும். ஒன்று ஒன்றுத்துக்கும் இவ்வளோ இவ்வளோ பெனிஃபிட். இந்த நம்ம புக்ஸ் ஸ்டோரு இல்லை நாட்டு மருந்து கடையில் இருக்குமான்னு தெரியலை. நீங்கள் அந்த புக்லேயே வந்து என்னென்ன மூலிகைகளும் மூலிகைகளின் பயன்களும்னு சொல்லிட்டும் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு 20 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நான் வந்து முன்னாடி வாங்கினது நம்ம ஃபுல் கோர்ஸ் கிளாஸில் நான் அதை வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். இந்தந்த எசென்ஷியல் ஆயில் எது இதோட பெனிஃபிட் அப்படின்ற மாதிரி வந்து இது பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து கோர்ஸில் உங்களுக்கு தெரியணும்னா அந்த மாதிரி புக்கு வாங்கி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் ஷாம்பூக்கு வந்து கண்டிப்பாக பிஹெச் வந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கப்புறம் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. என்ன தான் நம்ம நேச்சுரலாக பண்ணாலுமே பிஹெச் கரெக்டாக இல்லைன்னா உங்களோட ஹேருக்கு வந்து கண்டிப்பாக ஹேர் ஃபால் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ப்ராடக்ட்டுக்கு வந்து செல்ஃப் லைஃப் வந்து அதிகமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரிசர்வேட்டிவ் அதிகமாக ஆட் பண்ணுறீங்க. அப்படி ஆட் பண்ணக்கூடாது. பொதுவாகவே ப்ரிசர்வேட்டிவ் எவ்வளோ ஆட் பண்ணணுமோ அவ்வளோ மட்டும்தான் ஆட் பண்ணணும். அதே மாதிரி வாசனையும் வந்து ஹெவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 100 கிராமுக்கு வந்து 1 கிராம் வரைக்கும் ஆட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்குன்னா 5 கிராம் வரைக்கும் ஆட் பண்ணுறீங்க. நிறைய பேர் நான் வாசனை வந்து 5 கிராம் ஆட் பண்ணுறேன் அப்படியே பண்ணலாமான்லாம் கேட்குறீங்க. இது எல்லாமே சின்ன சின்ன விஷயந்தான். இது கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் இருக்கிறவங்களுக்கு இதை ஒரு வீடியோன்னு நான் போட்டுட்ருக்கேன்னு கூட நினைப்பீங்க. பட் பிகினர்ஸ் நிறைய பேர் எரர்ஸ் பண்ணுறீங்க. ஏன் அப்படின்னா இந்த எரர்ஸ்னால உங்கள் பிஸ்னஸ் அப்படியே ட்ராப் ஆயிடக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிக்கோங்கன்றதுக்காக தான் உங்களுக்குன்னு மெனக்கிட்டு ஒரு வீடியோ வந்து போடுறேன். சரி, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால. ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் மெயினாக சொல்ல வந்தது இந்த பேபி ஷாம்புக்கு சர்ஃபெக்டன்ட் எப்படி சூஸ் பண்ணுறது, ட்ரை ஸ்கேல்ப்பா ஆயிலி ஸ்கேல்ப்பா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஃபார்முலேஷன் போட தெரியணும். இன்னொரு ஒரு விஷயம் வந்துட்டு சொல்லணும்னு இருந்தேன்.
ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கமெண்ட் இல்லை, எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் போட்டிருந்தாங்க. உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து கம்மியாக தான் இருக்காங்க, ஆனால் நீங்கள் வந்து எப்படி கிளாஸ்லாம் எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி. ஏன் அதே மாதிரி இன்னொரு சிஸ்டர்லாம் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, இப்போலாம் சமைச்சிட்டு இருக்கிறவங்களாம் வந்து பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சமையல் வீடியோ போட்டுட்ருக்கவங்களாம். இல்லை புரியல எனக்கு. அப்போ அவங்க வந்து வீட்டில் சமைக்கலாம் மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இப்போ வீட்டில் சமைச்சிட்டு இருக்கிறவங்க இல்லை எந்த பிஸ்னஸும் பண்ணக்கூடாதா, இல்லை ஒர்க்குக்கு போகக்கூடாதா என்ன? எனக்கு அது எல்லாமே வந்து ஒரு டெவலப்மெண்ட்டு தானே, அதை ஏன் இப்படி கேட்குறாங்கன்றது வந்து எனக்கு யோசனையாக இருந்தது. அண்ட் 2 டேஸ் முன்னாடி தான் கேட்டிருந்தாங்க. அண்ட் இந்த சப்ஸ்கிரைப் வந்து கம்மியாக வச்சுருக்கேன், நீங்கள் வந்துட்டு கிளாஸ் எடுக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க இல்லையா, அவங்களுக்கான ஆன்சர் நான் நல்லா அவங்களுக்கு பதில் சொல்லிட்டேன். அதாவது நான் என்னோட இது வந்துட்டு என்னென்னா, நீங்கள் வந்து எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுனீங்க அப்படின்னா நான் அப்படியே வந்து உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்பேன். என்னைய வந்து டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னா உங்களை நான் வந்து டெலீட் பண்ணிடுவேன், வச்சுக்க மாட்டேன். ஸோ அந்த மாதிரி தான், ஓகேங்களா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன கிளாஸ் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அது ரிலேட்டடாகவும் சரி, அதுக்கு தேவையானது எது அதை வந்துட்டு நான் கிளியராக சொல்லிக் கொடுப்பேன். உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ரிலேட்டடாக நீங்கள் டவுட்ஸ் கேட்குறீங்க அப்படின்னா அது வேறு ஒரு கிளாஸோட இம்பார்ட்டன்ட் விஷயமா இருந்தது அப்படின்னா அதோட கிளாஸ் அவைலபிள்னு சொல்லியிருப்பேன். ஸோ இதனால் சில பேர் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுறீங்க. இன்னொன்று, இவ சின்ன பொண்ணு தானே அப்படின்ற மாதிரி இவகிட்ட என்ன கேட்டாலும் அந்த மாதிரிலாம் ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க. குரு என்றைக்குமே குரு தான், ஓகேங்களா. ஓகே, அந்த சப்ஸ்கிரைபர் சொல்கிறேன். நான் வந்து 5 பேட்ச்லேயும் 20 20 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போது லாஸ்ட் 6 மந்த்தில் மட்டும், இப்போ ஒரு 1 இயராக தான் நான் கிளாஸஸ்லாம் எடுக்க ஆரம்பிக்கிறேன். ஸோ லாஸ்ட் 6 மந்த்தில் மட்டும் 5 பேட்சில் ஒரு பேட்சில் 15 20 இந்த அமௌண்ட்டில் நான் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்டில் வந்துட்டு சர்டிஃபிகேட் இல்லாமல் நான் ஒரு 2 பேட்ச் வந்து இது பண்ணேன். அண்ட் அதுக்கப்புறம் சரி சர்டிஃபிகேட் கொடுப்போம் அப்படின்ட்டு நான் சர்டிஃபிகேட்டோட இப்போ இருக்கக்கூடிய பர்ச்சேஸ்க்கு வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா. ஒரு ஒரு பேட்ச்லேயும் 20 20 அந்த மாதிரி. ஸோ சோப் மேக்கிங்க்கு மட்டும் இல்லை, ஷாம்பு, பவுடர், க்ரீம், ஜெல்லு எல்லாருமே வந்து அதே மெத்தட் அதே இதில் கோர்ஸில் ஆன்லைனில் தான் வந்து ஜாயின் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, என்கிட்ட 1000 சப்ஸ்கிரைபர் இருக்குதுன்னு வைங்களேன். 1000 சப்ஸ்கிரைபரில் என்கிட்ட 1000 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா 1000 பேரில் ஒரு கொஞ்சம் பேர் என்கிட்ட வந்து கிளாஸ் கற்றுப்பாங்க. இப்போ நான் நீங்களே இது பண்ணிக்கோங்களேன், ஒரு சோப் மேக்கிங்க்கு இவ்வளோ ஃபீஸ் சார்ஜ் பண்ணுறேன்னா ஒரு டைமுக்கு 20 பேர் இது பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பேட்சுக்கு எவ்வளோ நான் ஏர்ன் பண்ணியிருப்பேன் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். புரியுதுங்களா? சப்ஸ்கிரைப் 10,000 சப்ஸ்கிரைப் இருந்தாலும் சும்மா வச்சுக்கிட்டே இருக்கிறதுல பிரோஜனம் இல்லை. அதில் எப்படி நம்ம வந்து சம்பாதிக்கிறோம், அதுதான். அடுத்தவங்கள வயிற்றுல அடிக்காமல் கொள்ளையடிக்காமல் எப்படி வந்து நம்ம ஏர்ன் பண்ணுறோன்றது தான் வந்துட்டு மெயினாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? நான் அந்த மாதிரிலாம் வந்துட்டு பண்ணலை.
அண்ட் அதுக்கப்புறம் வந்து இப்போது என்கிட்ட ஒரு 5000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஆனால் என் கிளாஸில் யாருமே ஜாயின் பண்ணல, இல்லை என் ப்ராடக்டை யாருமே வாங்கலை அப்படின்னா நான் இங்கே கூவி கூவி உட்காந்து உங்ககிட்ட பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் நான் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா அதில் ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஒருத்தர் பார்த்தாலும் சரி, இல்லை 5 பேர் தான் இந்த இப்போ போடுற வீடியோவை 5 பேர் பார்க்குறீங்கன்னு வைங்களேன், அந்த 5 பேரில் 4 பேர் என்கிட்ட கிளாஸை ஜாயின் பண்ணுறது பெருசாக, இல்லை 5 பேர் சும்மா பார்த்துட்டு நீ நிறைய பேர் லைக் கூட போட மாட்டேங்கன்னு தெரியும். ஏன்னா லைக் போட்டாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாலோ இல்லை கமெண்ட் பண்ணாலோ அவளுக்கு காசு போயிடும் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ இன்னும் சில பேருக்கு போய் ரீச் ஆகும் என்னோடய வீடியோ, அவ்வளோதான். ஸோ இந்த இதுதான் வந்துட்டு நான் சொல்லணும்னு நினச்சேன். சப்ஸ்கிரைபுன்றது இந்த எப்படி மார்க்குன்றது சும்மா ஒரு நம்பர் மாதிரி, சப்ஸ்கிரைபுன்றது நம்பர் தான். 500 சப்ஸ்கிரைபர் தான் இருந்தாங்க நான் கிளாஸ்லாம் எடுக்க ஆரம்பிக்கும் போது. அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்கிட்ட வந்து கற்று சர்டிஃபிகேட் வாங்கி இப்போ அவங்க ஓன் பிராண்ட் வச்சுருக்காங்க. 10,000 சப்ஸ்கிரைபர் 50,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறவங்க தான் வந்து பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை பெரிய பங்களா வீட்டில் வெள்ளை வெள்ளைன்னு இருக்கிறவங்க தான் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், சோஷியல் மீடியாக்குள்ளேயே வரணும் அப்படின்னா அப்போ நாங்கள்லாம் பிறந்திருக்கவே கூடாதா அப்படின்ற மாதிரிலாம் சில பேர், அதுவும் லேடிஸ் தான். ஜென்ஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தில் தலையிடுறதே இல்லை. ஆனால் லேடிஸ் தான் வந்து இது பண்ணுறது. அப்புறம் கால் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன ஃபார்முலா இது பண்ணுறீங்க, படிக்காதவங்கெல்லாம் கோர்ஸ் படிக்காதவங்கெல்லாம் இந்த மாதிரி இது பண்ணுறீங்க, படித்தவங்க எங்களுக்கெல்லாம் வேல்யூ இல்லையா, பண்ணுங்க, யார் வேண்டாம்னா உங்களை நானாக வந்து பிடிச்சிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரிலாம் வந்துட்டு இது பண்ணுறீங்க. அதுக்கெலாம் வந்து இது பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா எனக்கு தெரியும் நான் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி எவ்வளோ இது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இப்படிலாம் நான் சொல்லியிருக்கேன்னா இந்த சில பேர் வந்துட்டு நினைப்பீங்க என்னென்னா, இவ்வளோ எவனோ வந்து எவ்வளோ வந்து ஒரு கொஞ்சம் கிளப்பி விட்ருக்கா அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்லை, நான் ஏன் பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. என்னென்ன முக்கியமான இது என்னென்னா, சப்ஸ்கிரைபர் இவ்வளோ இருக்கிறதுனால நான் கிளாஸ் எடுக்கக்கூடாதுன்றதுக்கு சொல்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்றது தான். அண்ட் நான் வந்து ஒரு இன்ஸ்டிடியூட் வச்சுருக்கேன்னா அதுக்கு உண்டான லைசன்ஸோடு நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். வேறு இதை விட வேறு வந்துட்டு என்ன வேணும்? அண்ட் எனக்கு அவ்வளோ நாலேஜ் இருக்குது, என்னோடய ஸ்டூடெண்ட்டுக்கு நான் அதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். அவங்க ₹1 கொடுத்தாலும் அதுக்கு வேல்யூபிளாக இருக்கணுன்றதை வந்துட்டு சொல்லிக் கொடுக்குறேன், அவ்வளோதான். இதில் ஈகோவில் வந்து இந்த மாதிரி பேசுகிறீங்களா அப்படின்ட்டு. இன்னும் சிலர் என்னென்னா, ஃபார்முலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் ஒரு ஃபார்முலா வந்து கொடுக்குறேன்னு வைங்களேன், அதாவது ப்ரொசீஜர் இதுன்னு கிளாஸில் வந்து நான் சொல்லி கொடுத்துருவேன். ஸோ அதுபடி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானுமே செய்வேன், என்னோடய பிராண்ட் இதுவுமே செய்வேன். அதை ட்ரையே பண்ணாமல், அதை முயற்சியே பண்ணாமல் நான் வந்து திடீர்னு ஏதாவது ஒரு க்ரீம் இது பண்ணுறேன்னா, எனக்கு மட்டும் நீ ஒன்றுக்குமே இல்லாத ஒரு க்ரீமை வந்து நீ சொல்லி கொடுத்துருக்க, நீ வந்து சூப்பராக பண்ணியிருக்க அப்படின்னு. நீங்கள் முயற்சி பண்ணால் தான் முடியும். ஒன்று ஒன்றும் க்ரியேட்டிவ்க்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். ஃபார்மேஷன் ஒன்று தான். இப்போ நான் ஒரு டர்மரிக் வச்சோ இல்லை ஒரு ஆல்மண்ட் வச்சோ நம்ம பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த க்ரீமோட கலரோ ஸ்ட்ரக்சரோ இருக்கும். கிளாஸில் நான் ஒரு இது சொல்லியிருக்கேன் அப்படின்னா அது ஒரு இதில் இருக்கும். பட் ஃபார்மேஷன் அதே ஃபார்மேஷனில் தான் நான் வந்துட்டு பண்ணுவேன். ஸோ இன்னும் சிலர் வந்து அந்த மாதிரிலாம் புரிஞ்சிட்ருக்கீங்க.
பரவாயில்ல, ஓகே, எனஃப். இந்த இந்த 4 நிமிஷம் 5 நிமிஷம் வந்து இந்த தேவையே இல்லாதவங்களுக்காக பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். எதுக்கு அப்படின்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வந்து ஒரு சோஷியல் மீடியாக்குள்ளே கொண்டு வர போகிறீங்கன்னா, இந்த லைசன்ஸு, ஆர்டர் வருது வரல, இது எல்லாத்தையும் விட இந்த மாதிரி சில்லறைங்கள்லாம் சலசலன்னு சவுண்டு கொடுக்கும்ல, அந்த மாதிரி சில்லறைங்களும் வந்துட்டு நம்மளுக்கு ப்ராப்ளமாகவே இருப்பாங்க. அதனால் இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்துட்டு வரணுன்றது உங்கள் இந்த ஸ்டார்ட் அப்க்கெலாம் வந்துட்டு சொல்லிக்கிறேன். ஓகே. அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு எங்கே ரெஸ்பெக்ட் இல்லையோ அங்கே உங்களோட ப்ராடக்டையும் கொடுக்காதீங்க. உங்களோட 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 கான்வர்சேஷனாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் கிளாஸுக்கு வராங்க அப்படின்னா உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் எதுவுமே பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அது வந்து என்னோட இது. ஏன்னா உங்ககிட்ட இது என்னோட ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்களுக்கும் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த அளவு வந்து ஒரு நல்ல பாண்டிங்கில் இல்லை, கொஞ்சம் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் போயிட்டுருக்கோம். பட் வந்து என்கிட்ட வந்து ப்ராடக்ட் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த டைமில் மட்டும் நல்லா பேசுகிற மாதிரி ப்ராடக்ட்லாம் சூப்பராக பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரின்னு சொல்லிட்டு ஆர்டர் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். ஆனால் வாங்கிட்டு எனக்கு வந்து அவ்வளோ வந்து ஒரு எவ்வளோத்துக்கு எவ்வளோ தரமட்டமாக சொல்ல முடியுமோ அந்த மாதிரி வேணும்னே வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க. ஆனால் மற்றவங்க கிட்ட வந்து சொல்கிறது என்னன்னா, நல்லா தான் இருக்குது, அவள் ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணினேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து ஒருத்தங்க ஹர்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, அவங்களும் இவங்களும் ஒரே இன்ஸ்டிடியூட்டில் படித்தவங்க தான். ஸோ அந்த ஈகோ ப்ராப்ளம் வந்து எந்த அளவுக்கு கொண்டு போகுதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணாங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. ஸோ அதுதான் நான் அவங்கக்கிட்ட சொன்னது, உங்களுக்கு மரியாதை இல்லாத இடத்துல நீங்கள் எதுவுமே இது பண்ணாதீங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி எனக்குமே நடந்திருக்கு. நல்லா வந்து நம்மக்கிட்ட இது பண்ணுவாங்க, நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணுவோம். லாஸ்ட்டில் வந்து அதான் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அதனால் இந்த இதை மட்டும் கீப்பப் பண்ணிக்கோங்க. ஓகே, நிறைய வந்துட்டு பேசுகிறேன்னு நினைக்கிறேன். இதை நான் ஷார்ட்ஸில் போட வேண்டியது இந்த வீடியோவில் அப்படியே இதுவாயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Thank you.